When you stay silent, God speaks loud. திருப்பி சொல்றேன், when you stay silent, God speaks loud. தமிழ்ல எப்படி? நீ அமைதியா இருந்தா கர்த்தர் சத்தமா பேசுவார். பக்கத்துல போய் சொல்லு, நீ அமைதியா இருந்தீனா கர்த்தர் சத்தமா பேசுவார். நம்ம பிரச்சனை தெரியுமா? நீ சத்தமா பேசுற, அதனாலதான் அவர் பேசுறது உனக்கு கூட கேட்க மாட்டேங்குது. சிலர் வந்து pastor God is not talking to me, God is not talking me. டேய், அவரை நீ பேச விடணும். முக்கால்வாசி நேரம் ஜபத்துல கொடுங்க. நம்ம போயிட்டு நம்ம ஆண்டவரே இதை கொடுங்க, ஆண்டவரே இதை செய்யுங்க, ஆண்டவரே அவனை தூக்குங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, ஓகே இயேசுவின் நாமத்தில் ஆமேன்னு சொல்லிட்டு ஏஞ்சி போயிடுற. அவருடைய இருறா, என்ன பேச விட்றா. We always keep talking. We don't sit in a moment of silence to listen from God. Right? When we keep silent, God speaks on our behalf. God speaks loud. Yeah. இந்த எண்ணாகமம் புத்தகம் 17வது அதிகாரம் வரும் பார்த்தீங்கன்னா, 16வது அதிகாரத்தில் ஆல்ரெடி நம்ம பார்க்குறோம். இந்த கோரா மற்றவங்களாம் சேர்ந்து என்ன பண்றானுங்க, சரியா? கோரா டோத்தான்லாம் சேர்ந்து ஒரு 250 பேர் they go against Aaron and Moses. கிட்டத்தட்ட God kills 14,700 people. Right? அது முடிஞ்சும் people are not willing to shut their mouth. They constantly keep talking about Aaron. ஏரனை குறித்து பேசிக் கொண்டிருக்காங்க. இன்னும் நம்ம வாழ்க்கையை இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா அவன் அவன் வாழ்க்கையை விட்டுருவான், சரியா? நான் ஒரு ரீசெண்டாக ஒரு ரீல் பார்த்தேன். அதை வந்து நான் பண்ணலான்னு இருக்கிறேன் அடுத்த வாரம். அந்த ரீல் எப்படின்னா, ஒரு சிஸ்டர் ஸ்லீவ்லெஸ் ட்ரெஸ் போட்டுன்னு ட்ரெயினில் இப்படி கையை பிடிச்சிருக்கிறாங்க, சரியா? ட்ரெயினில் இப்படி பிடிச்சிருக்காங்க. அவங்க கீழே ஒருத்தன் உட்காந்துக்கிறான். அவன் என்ன பண்ணான், அவன் பேக்லேருந்து ஒரு ஸ்ப்ரே எடுத்து அவங்களுக்கு அடிச்சு விட்டுட்டான். ஏன்னா அவங்க கையை இப்படி பிடிச்சிருக்காங்கன்னு அடிச்சு விட்டான். உடனே எல்லாம் அந்த சிஸ்டர் பலார்னு ஒன்று விட்டாங்க. உடனே எல்லாம், ஓ அவன் என்ன தப்பு பண்ணான், அவன் ஸ்மெல் அடிக்குன்னு தானே அவன் ஸ்ப்ரே அடிச்சான் அப்படின்னா. நான் யோசித்தேன், டேய் அவங்கவுங்க நாத்தத்தை பார்க்கறதுக்கு அவங்களுக்கு தெரியும், மற்றவங்க நாத்தத்தை பார்க்கறதுக்காக நம்ம இல்லை. ஃபார் ஆல் that matters, இவன் ஸ்ப்ரேயோட சுத்தினே இருக்கிறான்னா இவனுக்கு ஏதோ நாத்த ப்ராப்ளம் இருக்குது, அதனால தான் இவன் ஸ்ப்ரே பேக்ல வச்சுனே சுத்தினுக்கிறான். ஆனால் இன்னொருத்தனுக்கு அடிச்சு விட்றான். புரியுதா? குவைட் ஆஃபன் நம்ம என்ன பண்றோம், we talk about others life. உன் வாழ்க்கையில் என்ன நடக்குது, அதாவது we are so inquisitive about what's happening in others life. உனக்கு ஒன்றும் ஆகலையா, உனக்கு என்ன ஆச்சு, ரைட்? இந்த மாதிரி people are constantly talking about Aaron. அப்போ ஏரனுக்கு எவ்வளவு டென்ஷன், ஆண்டவரே என்ன ஆண்டவரே இவனுங்க பேசிட்டு இருக்கிறானுங்க. Aaron did not go out and justify, but God justifies, God vindicates. நீங்க வாசிச்சீங்கன்னா 17வது அதிகாரம் வசனம் 1ல இருந்து வாசிங்க.
பின்பு கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ இஸ்ரவேல் புத்திரரோடே பேசி அவர்கள் பிதாக்களின் வம்சங்களாகிய ஒவ்வொரு வம்சத்தினுடைய பிரபுவினிடத்தில் ஒவ்வொரு கோலாக 12 கோலை வாங்கி அவனவன் கோலில் அவனவன் பெயரை எழுதுவாயாக.
ம் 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 எல்லார்கிட்ட இருந்தும் ஒரு ஒரு ராடு வாங்க. அந்த ராடை வாங்கிட்டு எல்லாரும் பேரையும் எழுதிட்டு,
அவர்களுடைய பிதாக்களின் ஒவ்வொரு வம்ச தலைவனுக்காகவும் ஒவ்வொரு கோல் இருக்க வேண்டும்.
அதாவது ஒவ்வொரு ட்ரைபையும் ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு ஒரு கோல் வைங்கன்றாங்க.
ஏன் கர்த்தர் இதை செய்ய சொல்றாருன்னா, you need to read the fifth verse. அஞ்சாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுகிறவனுடைய கோல் துளிர்க்கும்.
அப்பொழுது நான் தெரிந்து கொள்ளுடைய கோல் துளிர்க்கும்.
இப்படி இஸ்ரவேல் புத்திரர் உங்களுக்கு விரோதமாய் முறுமுறுக்கிற அவர்கள் முறுமுறுப்பை என்னை விட்டு ஒழிய பண்ணுவேன் என்றார்.
அதாவது இப்படி முறுமுறுக்கிற அந்த முறுமுறுப்பை நான் ஒழிய பண்ணுவேன். ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்க, உன் கோலை நான் துளிர்க்க வைப்பதற்கான காரணம்னா, people are talking against you and your life and I will destroy their murmurs. கர்த்தர் என்ன சொல்றாரு, நீ பேச தேவையில்ல, உனக்கு எதிராக பேசுறவனை நான் என்ன பண்ணுவேன், அவனுங்க முறுமுறுப்பை ஒழிக்குவதற்கே நான் என்ன பண்றேன், உன் கோலை நான் துளிர்க்க வைப்பேன். எங்க சில நேரத்தில் நம்மளுக்கு ஒரே இதுவாக இருக்கும், டென்ஷனாக இருக்கும், நம்ம திருப்பி பேசலான்னு. ஆனால் கர்த்தர் என்ன சொல்றாரு, ஆரோன் கோலை நான் துளிர்க்க வைக்க போவதற்கான காரணமே, உனக்கு எதிராக பேசுறாங்க பார்த்தீங்களா, அந்த ஆன்சர்ஸ்க்குலாம் நீ ஆன்சர் பண்ணாத, நான் ஆன்சர் பண்ணுவேன்றாரு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நீ ஆன்சர் பண்ணாத. When you keep silent, God speaks loud. Hallelujah. யோசிச்சு பாருங்களேன், ஆரோன் கூட இருக்கும், டேய் நான் பிரீஸ்டா, ஏண்டா என்னடா புரிஞ்சுக்க மாட்டீங்க, கர்த்தரால தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரீஸ்டா, என் ரோபே அதுதான்டா போட்டிருக்காங்க காட்டுறதுக்கு, எங்க போனாலும் என் ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியும் நான் பாஸ்டர், நான் பிரீஸ்ட், என்ன பார்த்து ஏன்டா பேசுற, இப்படி பேசி பேசினா ஊருக்குள்ள போக மாட்டீங்க. Aaron did not open his mouth. When people were questioning about his leadership, when people were talking about his life, when people were constantly complaining and they were judging Aaron, ஆரோனை குறித்து நியாயம் தீர்த்து கொண்டிருக்கும் போது ஆரோன் திரும்ப பேசல. ஆரோன் என்ன பண்ணா சைலண்டா இருந்தாரு. கர்த்தர் சத்தமா பேசினார். எப்படி? கர்த்தர் சத்தமா பேசுவார். God will speak on your behalf. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அதனால இன்னைக்குங்க பேசி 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 don't lose your moments. God does not need your argument to establish your anointing. நான் திருப்பி சொல்றேன், God does not need your argument to establish your anointing. நீ எவ்வளவு அபிஷேகம் பண்ணப்பட்டவன் பண்ணப்பட்டவள்னு நீ பேசி சொல்லணும்னு அவசியமே தெரியல. கர்த்தர் காட்டுவார் உனக்குள்ள எவ்வளவு அபிஷேகம் இருக்குது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, God will prove. God will prove. இவ்வளவு பேசும்போது Aaron was silent. Because Aaron was silent, it doesn't mean he was weak or it doesn't mean he feared. Aaron was surrendering. ஆரோனு மௌனமா இருந்ததுக்கான காரணம் ஆரோன் பயந்துட்டான் கிடையாது. ஐயா முக்கால்வாசி நேரம் சும்மா இருக்கிறதுனால பயந்துட்டோம்னு நினைச்சுக்காதீங்க. பயத்தினால் சும்மா இல்லை, சரியா? எங்களுக்கு பதில் தெரியாதனால் சும்மா இல்லை, பலவீனத்தினால் சும்மா இல்லை, கர்த்தரிடத்துல நாங்கள் எங்களை சமர்ப்பித்ததுனால சும்மா இருக்கிறோம். Hallelujah. We are silent because we have surrendered, not because we are weak. Hallelujah.
நிக்கோ, last week I put up one posting, ஒரு ஃபோட்டோ போட்டிருந்தேன் நான், of me and my wife worshipping in New Zealand. என்னடா இவ்வளோ பிளர் ஆயிடுச்சு? Okay, right. So we were worshipping in conference. அப்போ இந்த ஃபோட்டோ வந்து நான் எடுக்கல, அவங்க மீடியா டீம் எடுத்து எனக்கு காமிச்சாங்க, பாஸ்டர் இந்த ஃபோட்டோ நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் வந்து ஒரு சர்ச்சில் வர்ஷிப் பண்ணுறோம். ஆக்சுவலாக my daughter also was there. Photographer என்ன பண்ணான்னு தெரியல, அவளை விட்டுக்கிறாரு. ரைட். இது ஒரு போஸ்டிங் போட்டேன். நான் என்ன போஸ்டிங் போட்டேன்னா, more than we like being on stage, we enjoying worshipping from there. கீழ இருந்து எங்களுக்கு வர்ஷிப் பண்ணுறோம், எங்களுக்கு we enjoy the most. ஏன்னா முக்கால்வாசி நேரம் ஸ்டேஜ்லேயே இருக்கிறோம், we don't get to do that. So as a church, it is as a family, it was a great moment for us to enjoy worshipping in God's presence அப்படின்னு போட்டேன் இந்த ஒரு ஃபோட்டோ. இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. Okay, this was a moment for me to cherish. ஒருத்தன் போடுறான், ஏன்டா சர்ச்சுக்குள்ள கேப் போட்டுனுக்கிற? நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்கிறவனும் கேப் போட்டான். இவனுங்களெல்லாம் ஏமா விட்டானுங்க, எல்லாம் கேப்பை போட்டுன்னு சர்ச்சு உள்ள இருக்கிறானுங்க. நான் அப்போ அடிக்கிறேன், இந்த பாருப்பா தம்பி, நார்மலாகவே எனக்கு இங்கே இல்லை, வெயில் அடித்தாலோ குளிர் அடித்தாலோ டக்குன்னு உள்ளே இறங்கிடும். நியூசிலாந்து வேற cold place, I was wearing a cap. அடிச்சுட்டு அப்போ இவனுக்கு எதுக்கு நான் பதில் கொடுக்கணும்? இவன் யார்? நான் கேப்பு போடுவேன், நான் கேப்பு போட மாட்டேன், குளிர்னா குளிர்லான்னா ஏன் இஷ்டம், இவனுக்கெல்லாம் நான் எதுக்கு பதில் சொல்லணும்னு டெலீட் பண்ணிட்டேன். புரியுதா ஐயா? இன்னைக்கு most of the time based because of people's comment, we don't enjoy the moment. புரியுதா? கமெண்ட் மொமெண்ட். சரி, எவ்வளவு ரைமிங் வந்துச்சு பாருங்க. இது ஃபர்ஸ்ட் சர்வீஸ்ல இல்ல, போய் பாருங்க. இது இப்போ ஆவியானவர் பேசுறாரு. Most of the time we don't enjoy the moment because of people's comment. And it's not my duty to answer them at all. When I keep silent, my Lord will answer. Hallelujah. ஐயா, இன்னைக்கு கர்த்தர் அதான் சொல்றாரு, நீ மௌனமாயிரு, கர்த்தர் சத்தமா உன் வாழ்க்கையில அவர் இருக்கிறாருன்னு அவர் காண்பிப்பார். ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, just be silent. Right? So அதனால இன்னைக்கு instead of posting, instead of proving, instead of arguing, just pause and pray. He will answer. நீ மௌனமாயிரு, இந்த யுத்தம் என்னதுன்றாரு. எத்தனை பேர் ஆமென்? பக்கத்துல பார்த்து நீ மௌனமாயிரு, கொஞ்சம் கஷ்டமான விஷயம்தான். ரைட்? யுத்தம் என்னதுன்றாரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் போஸ்டிங்கை பார்த்தாலே அவங்க வாழ்க்கையில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சிடும். எவனையாவது ஒருத்தனை தாக்கணும்னா இவங்க ஒரு போஸ்டிங் போடுவானுங்க. சரியா? ஒருத்தன் அவங்க வீட்டை தாக்குறதுக்கு என் ரீல் எடுத்து போட்டிருக்கிறான். வாழ்க்கையில நெகட்டிவான பீப்புளெல்லாம் தூக்குனா அவன் வீட்டுல ஏதோ பிரச்சனை, அதுக்கு என்ன போட்டுக்கிறான். ஒருத்தங்க அனுப்புறாங்க, pastor see what my daughter is saying, she is using your reel and she sending it to me to remove negative people. ஐயோ எப்பா சாமி.
இன்னைக்கு நிறைய பேர் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்லேயே we can understand what's going in your life. There is no true love in this world. Husband and wife சண்டை நீங்க தெரிஞ்சிடும் நம்மளுக்கு. ஒய்ஃப் அந்த போஸ்டிங் போட்டாலே. So I tell you, don't. சில நேரத்தை நம்ம எப்படின்னா டைரக்டா ரிப்ளை பண்றதில்ல. வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ரிப்ளை. படிக்கிறவன் தெரிஞ்சுக்கணும் இது நமக்கு தான் போட்டுக்கிறாங்கன்னு. Oh, you don't have to post it. You don't have to argue. You don't have to prove. நான் சைலண்டா இருந்தா என் கர்த்தர் சத்தமா பேசுவார். Hallelujah. I want to tell you all the critics who are asking about your life. உன் வாழ்க்கையை குறித்து, உன் வாழ்க்கையில ஏன் உன்னை லேட் ஆகுது, ஏன் திருமணம் ஆகல, உன் வாழ்க்கையில ஏன் உன் திருமணம் டிவோர்ஸ் ஆச்சு, உன் வாழ்க்கையில ஏன் அது ஆச்சு இது ஆச்சு, ஏன் வேணா என்ன வேணா கேட்டுட்டோம். நான் சைலண்டா இருப்பேன். சத்தமா ஒரு பேச வர்ற அது வரைக்கும் நான் சைலண்டா இருப்பேன். Come on, tell others, God will answer on your behalf. இந்த விதைய, any seed which is being planted, ஒரு விதையை விதைக்கிறோம்னா அந்த விதையை விதைச்சவர் பார்த்தீங்கன்னா உள்ள அந்த விதை வளருதா என்ன ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அந்த விதை உள்ள நான் வளர்றேன் நான் வளர்றேன் நான் வளர்றேன்னு சத்தம் போடவே போடாது. சரியா? அது வளர்ந்து திடீர்னு செடியா இருக்கும் பாருங்க, அப்ப கூட நான் வெளில வந்துட்டேன் வளர்ந்துட்டேன்னு அது சத்தம் போடாது. ஆனா வளர்ச்சியை பார்க்கும்படியாக கர்த்தர் என்ன பண்ணுவாரு, அந்த விதையை வளர்ப்பார். இன்னைக்கு நான் சொல்றேன், you don't have to tell others my life is changing, I am improving, I am growing, I am getting better. நீ சொல்லவே தேவையில்லை. உன் வளர்ச்சியை எல்லாரும் பார்க்கும்படியாக God will answer on your behalf. Stay silent till then, he will answer loudly. Hallelujah. இன்னைக்கு உன் அழைப்பை குறித்து உன் வாழ்க்கையை குறித்து 1000 பேருக்கு 1000 கேள்வி இருக்கலாம். But I want to tell you, God will answer. How many of you guys say an amen? Mic off பண்ணிட்டுன்னு feel பண்ணீங்களா? சில நேரத்தில் கர்த்தர் நம்ம மைக்கை ஆஃப் பண்ண சொல்றாரு, அதை தான் ஆஃப் பண்ண. அதுவும் ஒரு illustration. At times probably God wants us to switch off our mic. We need to understand that. God says, boss, you switch off your mic, I will speak on your behalf. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? கர்த்தர் உனக்காக பேசுவார்.
Amen.
A second point for today is God's choice brings life to lifelessness. God's choice will bring life to lifeless. தமிழ்ல பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய தேர்வு ஜீவனற்றவளுக்கு ஜீவனை கொடுக்கிறது. என்ன ஆகுதுன்னு பாருங்களேன். எல்லாருமே இந்த 12 ராட்ஸ் வைக்கிறாங்க. 12 rods, all wooden rods. Basically they are all cut branches. இதை வைக்கிறாங்க. வைக்கும் போது என்ன நடக்குது வாசிங்க. நம்பர்ஸ் 17:8, எண்ணாகமம் 17:8 வாசிங்க.
மறுநாள் மோசே சாட்சியின் கூடாரத்துக்குள் பிரவேசித்த போது, இதோ லேவியின் குடும்பத்தாருக்கு இருந்த ஆரோனின் கோல் துளிர்த்திருந்தது.
நல்லா கேளுங்க. வச்சிருக்கிறது ஒரு செத்த மரம். It's a dead staff. சரியா? ஆரோனின் கோல் மட்டும் செத்தது இல்ல, வச்சிருக்கிற 12 கோலும் செத்த கோலுங்க. All staffs, all rods, wooden rods are dead. எல்லாமே செத்த ஸ்டாஃப். ஆனா ஆண்டவர் தேர்ந்தெடுக்கிறது மட்டும், when God chooses Aaron staff, அது மட்டும் என்ன வாசிங்க எப்படி இருக்குதா?
அது
அது துளிர்த்து,
துளிர்விட்டு பூ பூத்து வாதுமை பழங்களை கொடுத்தது.
துளிர் விட்டு, பூ பூத்து, ஃபர்ஸ்ட் ஒன்னு மிஸ் பண்ணிட்டீங்க. ஃபர்ஸ்ட் நாலு இருக்குமே ஐட்டமே.
துளிர்த்திருந்தது.
ஃபர்ஸ்ட் துளிர்த்து இருந்தது. இங்கிலீஷ்ல எப்படி போட்டிருக்கானா நல்லா, ஸ்ப்ரவுட்டட், பட்டட், பிளாசம்ட் அண்ட் என்னது ப்ரொடியூஸ்ட் ரைப் ஆமண்ட்ஸ். சரியா? தமிழ் என்ன பார்த்து வாதுமை, வாதுமை பழம்னா ஆமண்ட்ஸ், கரெக்டா?
வாதுமை பழங்களை.
இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வாதுமை பழம்னா ஆமண்ட்ஸ் நான் நினச்சிக்கிறேன். அது ஆல்மண்ட்ஸ் கிடையாது, ஆமண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதுவும் இங்கிலீஷ் டீச்சர் ஏதாவது நம்மளை கரெக்ட் பண்ண போறாங்க, ஆமண்ட்ஸ். ஓகே, now நாலு விஷயம் நடக்குது அதுல. ஃபர்ஸ்ட் it's sprouted, துளித்தது, which means first sign of life. Everybody thought it was dead, ஆனா துளிர்க்க ஆரம்பிச்சது. ஃபர்ஸ்ட் சைன் ஆஃப் லைஃப். துளித்ததுன்னு என்ன அர்த்தம்? ஃபர்ஸ்ட் ஒரு இலை வருது. ரெண்டாவது ஸ்டேஜ் பாருங்க, it budded. என்னது? துளிர் விட்டுனா மொட்டு வந்துதான். It budded. Second stage is to grow it. First லைஃபே இல்லாத இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுவாரு? லைஃப் வர வைப்பாரு. ஓகே, துளிர்க்கும். Next it budded. Third it blossomed. எப்படி தமிழ் எப்படி பாது?
மலர்ந்தது,
மலர்ந்தது. கொஞ்சம் பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, மலர்ந்தது. அது கொஞ்சம் மலர்ச்சியோட சிரிப்போட மலர்ந்தது.
மலர்ந்தது.
நீ மலர்ந்தா மலை மலர்னா போ அந்த ஆளு சொல்றாரு. கொஞ்சம் மலர்ச்சியோட மலர்ந்தது. அட, உங்களை பார்த்து அதான் சொல்லணும். It blossomed again. எந்த rod was dead, the wooden rod was dead and its staff was dead. அதுல கர்த்தர் மலர்ச்சியை உண்டு பண்றார். நாலாவது என்ன பண்ணுது? மலர்ந்தது மட்டும் இல்ல, it produced ripe almonds. It produced fruits. So கனியா கொடுக்க ஆரம்பிச்சு. எது? செத்து போன ஒரு கோல். ஐயா, இன்னைக்கு probably you think you have a dead staff in front of you, a dead rod. செத்து போன ஒரு கோலை நீ கையில வச்சிருந்த. ஆனா கர்த்தர் அதை துளிர்க்க செய்வாரு, அதை மொட்டு விட செய்வாரு, சொல்லுங்க மலர செய்வாரு, அதுக்கப்புறம் நான் அது கனி கொடுக்க செய்வாரு. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Hallelujah. If you can put the table, பாருங்க, நாலு: sprouted, budded, blossomed and produced fruit. Sprouting, life begins again. சொல்லுங்க again. திரும்ப அது ஸ்ப்ரவுட் ஆகும். Budded, growth appears, வளரும். மூணாவது blossom, shines again, God brings favor and grace. Next fruit produce, God completes. தேவன் எதை உன் வாழ்க்கையில துவக்கினாரோ அதை அவர் கொண்டு வந்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் ஆரம்பிச்சது அறகுறையா முடியாது. ஹalleluya. ஐயா, if you excited எல்லாம் கைகளை தட்டி சொல்லுங்க, கர்த்தர் அதை முடிப்பார்யா. கர்த்தர் திருப்பி God will help me to produce fruits again. You will sprout, you will bud, you will blossom and you will produce fruits. Hallelujah. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க நடக்கும்ட்டு?
நான் இந்த எப்பவுமே எந்த வசனத்தை வாசித்தாலும் கொஞ்சம் இன்னும் டீப்பாக வாசிப்பேன். அப்போ எனக்கு என்னன்னா, ஆண்டவரே டைரக்டாக இந்த வசனத்தில் மோசே காலையில் போய் பார்க்கும்போது அங்கே வாதுமை பழங்கள் இருந்தது. நேராக பார்க்கும் போதே when Moses saw there were almonds on it அப்படின்னு போட வேண்டியதானே. ஏன் ஆண்டவர் இந்த 4 ஸ்டேஜையும் காமிச்சிக்கிறீங்க? ஏன்னா நம்மளுங்க என்ன தெரியுமா பண்ணுவானுங்க, ராத்திரியிலே எவனோ கொண்டு வந்து ஒட்டி வச்சிட்டானுவானுங்க. யோசிச்சு பாருங்களேன். இல்லை நம்மளை யோசிச்சு பாருங்களேன், திடீர்னு டக்குன்னு சரியா சைக்கிளில் வருவேன், ஒரே நாளில் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா நேராக BMW வந்து இறங்கினா என்னடா ஆச்சுவன்? யோசிச்சு பாருங்களேன். இல்லை நமக்கே இப்போ சிலர்லாம் வந்து மிரக்கல் மணி மிரக்கல் மணின்றாங்க. இடே RBI guidelines பிரகாரம் அந்த நோட்டுக்கு ஒரு நம்பர் இருக்கும்டா. அசால் சும்மா டக்குன்னு வந்து நோட்டு எதுவும் வந்துடாது சரியா. டப்புன்னு உன் அக்கௌண்ட்டில் கத்துறவே என் கடனை அடைக்கும்படியாதே அக்கௌண்ட்டில் ஒரு கோடி ஒரு கோடி போட்டாங்கன்னு வச்சுங்க, பின்னாடி ஐடி ரேடும் வரும் உனக்கு. படிப்படியாக கர்த்தர் ஆசீர்வதிப்பார். நானும் யோசித்தேன், Lord, in one day God shows all the 4 stages. 12 மணி நேரத்துக்குள்ள கர்த்தர் அந்த 4 ஸ்டேஜும் காட்டுறாரு. நேரா பார்த்து காமிச்சா எவ்வளோ நம்புவானா? அதனால I was like, Lord, why? And God said, no, people need to know that it has to sprout, it has to bud, it has to blossom, and then there'll be fruits. ஐயா, இன்னைக்கு இந்த 4 சீசன்ல ஏதோ ஒரு சீசன்ல நீங்க இருக்கிறீங்க. சிலர் என்ன சொல்றீங்கன்னா, பாஸ்டர் இந்த 4மே இல்லை, அந்த செத்த கம்பு சீசன்ல நான் இருக்கிறேன். உங்க மைண்ட் வாய்ஸ் சத்தமா கேட்குது, பட் கவலைப்படாதீங்க, உங்க சீசன் ஆரம்பிக்கும். Right? It will sprout, it will bud, it will blossom, and you will have fruits. Amen. And I was reading, normally an almond tree, ஒரு almond produce பண்ணணும், அந்த almond tree takes about 5 to 7 years ஆ. 5ல இருந்து 7 வருஷம் ஆகுமா. ஆனா அதே ப்ராசஸ் என் ஆண்டவர் அன்னைக்கு ராத்திரி 12 மணி நேரத்தில் செஞ்சு முடிச்சார் என் ஆண்டவர். I want to tell you, 5ல இருந்து 7 வருஷம் உன் வாழ்க்கையில நடக்காத காரியத்தை என் ஆண்டவர் நினைத்தார்னா 12 மணி நேரம் இன்றைக்கு ராத்திரியில நாளை காலையில உனக்கு ஒரு சாட்சி வரும்படியாக கர்த்தர் செய்வார். ஹalleluya. It takes 5 to 7 years. But my God did it in 12 hours. Night படுக்கிறான், காலில் வந்து ஏஞ்சி பார்த்தா பூத்து மலர்ந்து என்ன பண்ணுது, கனி கொடுத்துருந்துச்சியா. இன்னைக்கு probably you're like, Lord, it's been a while, it's been 5 years Lord, it's been 7 years Lord. இந்த 5 6 7 வருஷத்துல இல்லாத ஆக்சிலரேஷனை கர்த்தர் உனக்கு உடனே கொடுப்பாரியா. ஹalleluya. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? Step by step. இந்த இடத்துல நம்ம சர்ச் ஆரம்பிக்கிறது 5 பேர் இருந்தாங்க. யோசிச்சு பாருங்களேன், ஆண்டவரே 5லேருந்து 2500 உடனே கொடுங்கன்னா 5 பேர், அடுத்த வாரம் 2500 பேர் வந்தால் நீங்கள் என்ன யோசிப்பீங்க? பாஸ்டர் எல்லாருக்கும் ஏதோ கொடுத்து கூட்டணுன்ட்டாரோ. அப்போ கூட எப்படிப்பா 2500 பேர் அரேஞ்ச் பண்ணாங்க? எலெக்ஷனில் கூட கஷ்டமாச்சே. Step by step, 5 became 50, 50 became 200, 200 becomes 500, 500 becomes 1000, 1000 becomes 1500, 1500 becomes 2000, 2500. இதுக்கு மேலே it will also become 25,000 and 50,000. God knows how it's going to grow.
You don't know, the first 10 years, step by step, the last 2 years, acceleration in our church. The kind of missions we do in the last 2 years has been crazy. The kind of number growth in Chennai, Hyderabad, everywhere is like crazy. Acceleration. சில நாட்கள் உனக்கு பொறுமையா இருக்கும், ஆனா ஒரு சீசன் வரும், என் ஆண்டவர் 5-7 வருஷத்துல செய்ய முடியாத 12 மணி நேரத்துல கர்த்தர் எனக்காக செய்வார். விசுவாசினா நீ சொல்லு, என் ஆண்டவர் எனக்காக செய்வாரியா. You've been praying for something for a long time. You've been praying for somebody to change. You're praying for a breakthrough. ஏதோ ஒரு மாற்றம் வரணும்னு ஜெபம் பண்ணுகிற, இத்தனை வருஷம் நடக்கல. ஆனா என் ஆண்டவர் நினைச்சா நான் 12 மணி நேரம் அடுத்த நாள் வந்து பார்த்தா அது இருக்கும். My God will do that for you. ஒரு full cycle. Stay planted. Trust the process. Celebrate the progress. Expect acceleration. தீவிரமாய் காரியத்தை கர்த்தர் செய்வார். Last point for today. So கர்த்தர் ஆசீர்வதிச்சாரு, ஆசீர்வதிச்சிட்டாரு. மொட்டு வந்தது, பூத்தது, மலர்ந்தது, கனி கொடுத்தது. ஆனா the most important point is the rod is not a trophy. The rod is a testimony. உனக்கு கொடுக்கப்பட்ட கோல் ஒரு கோப்பை அல்ல, அது கர்த்தருக்கான சாட்சி. சரியா? You need to understand, கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் அது கர்த்தருக்கான, it's a testimony, not a trophy. என்ன நடக்குது பாருங்களேன். 17:10, நம்பர் 17:10.
அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, ஆரோனின் கோல் அந்த கலகக்காரருக்கு விரோதமான அடையாளமாகும் பொருட்டு அதை திரும்பவும் சாட்சி பெட்டிக்கு முன்னே கொண்டு போய் வை.
அதை எங்க வைக்கணும்? திரும்பவும் சாட்சி பெட்டியில கொண்டு வந்து வச்சிரு. The Lord says, bring the rod back and put it in the ark of the covenant. சரியா? உடனே பார்க்காதீங்க, எல்லாம் ஒயிட் ட்ரெஸ்ல வந்துனுக்குறாங்க, வெள்ளை கவனன்ட்டுக்கு. அவங்க கடைசியில வந்துட்டாங்க, முடிக்கிறோன்ட்டல்ல. நான் கூட யோசிச்சு பார்த்தேன், ஏன்னா ஆண்டவரே ஆரோனுக்கு இந்த துளிர்க்க வச்சிங்களே இந்த கோலை ஆரோன் கையிலேயே கொடுத்துருக்கலாம்ல. என்ன பண்ணியிருப்போம் நம்மளாம்? தான் போகிற இடத்துலாம் கோலை காட்டி காட்டி பேசியிருப்போம். பார்த்தல பார்த்தல பார்த்தல. சிலர்லாம் பார்த்துக்கிறீங்களா, புது மோந்திரம் புது வாட்ச் போட்டாங்க இப்படி பேசுவாங்களே, அந்த மாதிரி. Probably Aaron would have walked around showing his rod to everybody. பார்த்துக்கோ, ஜாத்தி இதில் கேர்ஃபுல்லாக வச்சுக்கோ, இனிமேல் என்கிட்ட வச்சுக்காதடா. ராடை வச்சே காலி பண்ணியிருப்பாரு. That's why God said, it's not a trophy for you to show off. The miracle that God does in your life is not a medal, it's a message.
I want to repeat that for you. The miracle that God does in your life is not a medal, it's a message for others. கர்த்தர் உன் வாழ்க்கையில கொடுக்கிற உயர்வு, ஆசீர்வாதம், அற்புதம் எல்லாமே நீ கழுத்துல மாட்டிக்கொண்டு காட்டுகிற மெடல் இல்ல, அது மற்றவர்களுக்கு சொல்ற ஒரு செய்தியாக, ஒரு சாட்சியாக கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். The Ark of the Covenant just had three things. உடன்படிக்கை பெட்டியில மூணே ஒரு காரியம் தான் இருந்துச்சு. ஒன்னு 10 Commandments, the word of God. Second மன்னா, மன்னா இருந்தது அந்த உடன்படிக்கை பெட்டியில. மூணாவது ஆரோனின் கோல். இந்த மூணு முக்கியம். யோசிச்சு பாருங்களேன், ஆரோன் கோல் எவ்வளவு முக்கியமான விஷயம்னா, ஒன்னு கர்த்தரின் வார்த்தை 10 கட்டளை, நெக்ஸ்ட் மன்னா God's provision, third God's vindication. ஆரோனின் கோல் அவ்வளவு முக்கியம். அதனால இன்னைக்கு I want tell you, dear children of God, கர்த்தர் ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்தாருன்னா it's not for you to show off. பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, ஷோ ஆஃப் கிடையாது. இன்னைக்கு முக்காவாசி நேரம் என்ன பண்றது, எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறது, சாப்பிடுறது கூட ரெஸ்டாரண்ட் போகிறது கூட ஷோ ஆஃப்க்கு தான். எதுக்கு போகிற? பீச்சுக்கு போகிற. நான் இங்கே ஆஸ்திரேலியா போகும்போது ஒரு இடத்துக்கு போயிருந்தேன் சாப்பிட. அப்போது ஒரு கப்புள் ஃபோட்டோ ஷூட் எடுத்துக்கிறாங்க. ஃபோட்டோ ஷூட்னா மேரேஜ் ஃபோட்டோ இல்லை, உங்கள் ஒய்ஃப் மாடலிங் மாதிரி ஏதோ போஸ்ட் கொடுத்துக்கிறாங்க. ஹஸ்பண்ட் ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு, பயங்கரமாக ஸ்மைல் பண்ணுறாங்க. அப்புறம் ஹஸ்பண்ட் இப்படி கூப்பிடுறாங்க, தோல் மேலே இப்படி போடுறாங்க, ஸ்மைல் போடுறாங்க. அந்த ஹஸ்பண்ட் ஏதோ ஒரு ஃபோட்டோ சரியாக எடுக்கலை. ஃபுல் இங்கிலீஷில் வந்து full all grammar, hickory hickory dock, the mouse went on the top, அந்த மாதிரி the clock fell down, the mouse came down, full English வேர்ட்ஸில் வந்து பார்த்து அடுத்த போஸ்ட் ஒரே ஸ்மைலிங்காக. டேய், most of the time we want to show off, and we show off for the all wrong reasons, right? Today the Lord is saying, I gave you this blessing not to show off. This is not a medal, it's a message. இன்னைக்குங்க, when we read the testimonies, there's so many times I pray for people, miracles happen. We don't come here and say, I prayed. இங்க நான் ஜெபம் பண்ண, நான் ஜெபம் பண்ற காரியமே இங்க நம்ம பேசுறதே கிடையாது. முக்கால்வாசி நேரம் லைஃப் குரூப்பில் ஜெபம் பண்ணுறாங்க, அற்புதம் நடக்குது. கால் சென்டருக்கு அடிக்கிறாங்க, ப்ரேயர் சென்டருக்கு அடிக்கிறாங்க, அற்புதம் நடக்குது. நைட் ப்ரேயருக்கு வந்து நீங்கள்லாம் ஜெபம் பண்ணுறீங்க, அற்புதம் நடக்குது. ரீனு குமார் ஜெபம் பண்ணார், அற்புதம் நடக்குது. இங்கே பேசாத காரணமே என்னன்னா, இங்கே ரீனு குமார்னால எதுவுமே நடக்காது. கர்த்தர் நினைச்சா மட்டும்தான் நடக்கும், எல்லாமே கர்த்தரால தான். அதனால இவ்வளோ அற்புதங்கள் தொடர்ந்து இந்த சபையில் நடப்பதற்கான காரணம் மெடல் குத்திப்பதற்கல்ல, அது மெசேஜ் கொடுப்பதற்காக.
I want to tell you this morning, இன்னைக்கு கர்த்தர் உன் வாழ்க்கையிலையும் எதெல்லாம் மரித்து போயிருக்கோ அதை துளிர்க்க செய்வார். Now I want to tell you, you don't have to talk about your life. In fact, parents, I want to tell you, சில நேரத்தில் it's very upsetting. ஏன்னா யாராவது நம்ம பிள்ளைகளை குறித்து பேசிட்டாங்கன்னா நமக்கு we want to answerல, we want to become God and talk on their behalf. என் பிள்ளைய பத்தி எப்படாது, என் பையனை பத்தி எடுத்துட்டேன். I don't think we need to talk about them. Hey, I will stay silent. My God will speak loudly for my children. Hallelujah. நான் சும்மா இருப்பேன்டா, என் கர்த்தர் என் பிள்ளைங்களுக்காக சத்தமா பேசுவார். ஹல்லேலூயா. என் கர்த்தர் பதில் கொடுப்பார். அது மட்டும் இல்லைங்க, 5-7 வருஷம் நடக்காத என் ஆண்டவர் 12 மணி நேரத்தில் செய்ய முடியும். Hallelujah. Today I want to tell you, the Lord wants to talk on your behalf. The Lord wants to answer on your behalf. The Lord wants to make sure that you sprout again, bud again, blossom again.